Welcome back to my channel. நம்ம வந்து பீஃப் குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சிட்டோம். குக்கரில் வந்து ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் பீஃப் வந்து ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துருக்குறோம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். ஆயில் சேர்த்துட்டு ஆயிலில் வந்து ஒரு 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 பூ கிராம்பு பூ சேர்த்துக்கலாம். ஒரு 4 வெங்காயம் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ப்ளஸ் டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயிலில் வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, ஸ்பெஷல் மசாலா பீஃபு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னா அதுக்கு இந்த மசாலா ரொம்ப முக்கியங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, ஒச்சக்கடலை, ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 தக்காளி, இது எல்லாம் இதாக கூட சேர்த்து நம்ம அம்மியில் வந்து அரைச்சின்னு வந்துட்டோம். அம்மியில் அரைச்சாலே ஒரு ஸ்பெஷலாக டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இது பீஃப் குழம்புக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மசாலா. நீங்கள் பீஃப் குழம்பு எப்போ செஞ்சாலும் அந்த ஸ்பெஷல் மசாலா அரைச்சி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒச்சக்கடலை, கசகசா, சோம்பு, வெங்காயம், தக்காளி. குழம்பும் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். ஏலக்காய் வந்து ரொம்ப போடக்கூடாதுங்க. ஒரே ஒரு பூ ஏலக்காய் ஒன்று போட்டால் போதும், நம்ம ஃப்ளேவர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த தாளிப்புலேயும் வந்து ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு சின்ன பூ ஏலக்காய் போட்டுக்கிறோம். தாளிப்புலேயும் ஒன்று ஒன்று சேர்க்கணும். நம்ம அரைக்கிற மசாலாலையும் ஒரு 2 2 சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இது வந்து பீஃப் குழம்பு. இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப்லேயே வந்து தண்ணி குழம்பு, தண்ணி கொஞ்சம் மிச்சமாக வச்சு அந்த சூப்பு தண்ணியிலே நம்ம செய்கிற குழம்பு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துட்டோம். இதேமாதிரி ஒரு கைப்பிடி புதினா, ரெண்டுத்தையும் ஒரு கைப்பிடி எடுத்து சுத்தமாக தண்ணியில் கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி அந்த ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்துக்கலாம். பீஃப் கறி குழம்பு ஸ்பெஷல் மசாலா இதையும் சேர்த்து இதாக கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போயே வாசம் ஆளை தூக்குதுங்க. இதில் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம வந்து ஹாஃப் கேஜி பீஃபுக்கு வந்து அளவு சொல்லின்னு இருக்கிறோம். நீங்கள் அதிகமாக செஞ்சீங்கன்னா இந்த மசாலா வந்து அப்படியே ஆட் பண்ணிங்க. ஹாஃப் கேஜினா இந்த அளவு செஞ்சால் போதும். நம்ம வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீஃப் வந்து வேக வச்சு அந்த சூப்பு தண்ணியோடு கறி சேர்த்தா அது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அதை வேக வைக்காமல் டேரெக்டாக சேர்க்கணும் பீஃபு, தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். அந்த பீஃப் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவிலே நல்லா வெந்து வரணும். வெந்து தண்ணி விட்டு இதுலேயே அந்த சூப்பு தண்ணி இறங்குச்சுன்னா அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேக வச்சு சேர்த்து விட்டு இந்த மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், ஹாஃப் கேஜி பீஃபு கொஞ்சம் கொழுப்பு கறி வாங்கிட்டு வந்துக்கிறோம். சுத்தமாக கழுவி கட் பண்ணி அலசி சுத்தமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுடலாம். ஏற்கனவே கறியிலேருந்து நம்மளுக்கு தண்ணி விடும், அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா வந்து கறி வெந்துச்சுன்னா தண்ணி விடும். குக்கர் போட்டு ஒரு 4 விசில் விட்டோம்னா கறியும் நல்லா வெந்துடும். அந்த கறியில் இருக்கிற தண்ணியும் அதில் இறங்கிடும். கரெக்டாக இருக்குங்க நம்மளுக்கு டேஸ்ட்டு. குக்கர் போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஒரு 4 விசில் விட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 4 விசிலுக்கு அப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டா, ஓப்பன் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு அல்டிமேட்டாக வந்துருக்குது பாருங்கள் பீஃபு குழம்பு. ஹாஃப் கேஜியில் நம்ம செஞ்சுருக்கிறோம். இது வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஹாஃப் கேஜிக்கான அளவு சொல்லிக்கிறோம். நீங்கள் எக்ஸஸாக வாங்கி செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு ஆட் பண்ணிங்க. நம்ம எந்த அளவுக்கு மசாலா சேர்த்து செஞ்சோமோ அந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா பீஃப் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சரி, அல்டிமேட்டாக வெந்து வந்துருக்குங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே. நாக்கில் எச்ச ஊறுதுன்னுவாங்க.